அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பதர் போர் பற்றி முழு விவரங்களை பார்க்க போறோம். முதல்ல இந்த போருக்கான காரணங்கள் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் மக்காவில் முஸ்லிம்கள் கடுமையான துன்புறுத்தலுக்கு ஆளானார்கள். குறைஷிகள் தங்கள் அதிகாரத்திற்கும் செல்வாக்கிற்கும் அச்சுறுத்தலாக இருந்ததால் முஸ்லிம்களை கொடுமைப்படுத்தினர். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் சில தோழர்களும் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்றார்கள். ஹிஜ்ரத் செய்த சில காலத்திலேயே மதீனாவில் முஸ்லிம்கள் மிக வலுவான சமுதாயத்தை உருவாக்கினார்கள். இதனால் மக்காவில் வணிகம் பாதிக்கப்பட்டது. முஸ்லிம்கள் இல்லாததால் மக்கா வெறிச்சோடி காணப்பட்டது. மேலும் முஸ்லிம்களை துன்புறுத்த யாரும் இல்லாததால் குறைஷிகள் தங்கள் செயல்களின் விளைவுகளை உணரத் தொடங்கினர். இன்னும் இதை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், முஸ்லிம்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த பிறகு குறைஷிகள் தங்கள் செயல்களால் ஏற்பட்ட பாதிப்புகளை உணரத் தொடங்கினர். குறைஷிகள் முஸ்லிம்கள் இல்லாமல் தாங்கள் பலவீனமாக இருப்பதை உணர்ந்தார்கள். அவர்கள் அப்துல்லா இப்னு உபை என்பவருக்கு கடிதம் எழுதி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒப்படைக்காவிட்டால் போர் தொடுப்பதாக மிரட்டினார்கள். இதுதான் பதர் போருக்கு ஆரம்பமாவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. இதை கேள்விப்பட்ட அப்துல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தகவல் தெரிவித்தார். இது அப்துல்லா நபி அவர்களுக்கு தெரிவிப்பதற்கு முன்னாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் உதவியால் இதை ஏற்கனவே அறிந்து விட்டார்கள். அப்துல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதிப்படுத்துவதற்கு பதிலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாவை அமைதிப்படுத்தி கொண்டிருந்தார். இதற்கிடையில குறைஷிகள் மதீனாவை ரகசியமாக பார்வையிட்டு முஸ்லிம்களிடையே பிரச்சனையை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். இதுல முக்கியமான விஷயம் என்ன என்று பார்த்தீர்கள் என்றால், அப்துல்லா இப்னு உபை அவரும் யூதர்கள் கூட சேர்ந்து முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்பட்டார். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களை காப்பாற்றினான். அப்போது வரை முஸ்லிம்களுக்கு சண்டையிட அனுமதிக்கப்படவில்லை. யார் அனுமதிக்கவில்லை? அல்லாஹ்விடமிருந்து உத்தரவு வரவில்லை. ஆனால் தங்களை தற்காத்து கொள்ளவும் பழிவாங்கவும் அனுமதிக்கும் வசனங்கள் அருளப்பட்டன. இது முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சியை அளித்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகவல்களை சேகரிக்கவும் குறைஷிகளை பற்றி அறியவும் பல்வேறு பகுதிகளுக்கு சிறிய சிறிய குழுக்களாக அனுப்பினார்கள். முஸ்லிம்கள் குறைஷிகளின் வணிக குழுக்களை அவர்களிடமிருந்து தங்கள் செல்வத்தை மீட்டனர். அல்லாஹ் கிட்ட இருந்து அனுமதி வந்தது. இந்த சண்டை 4 கட்டங்களாக நடந்தது. முதலில் குறைஷிகளை மட்டும் எதிர்த்து போராட அனுமதிக்கப்பட்டனர். யார்கிட்ட இருந்து அனுமதி வந்தது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட இருந்து அனுமதி வந்தது. பின்னர் மற்ற முஷ்ரிக்குகள், அதற்கு பின்னர் குறைஷிகளுக்கு உதவியவர்கள், இறுதியாக முஸ்லிம்களுடன் யார் யார் போர் செய்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் எதிர்த்து போராட அனுமதிக்கப்பட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு பகுதிக்கு சென்று பல சிறிய போர்களில் ஈடுபட்டனர். இந்த பதர் போருக்கு முன்னாடி எவ்வளவு மாற்றங்கள் நடந்திருக்கு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளவு மாற்றங்களை நிகழ்த்திருக்கிறான்.
பதர் போருக்கு முன்பு தொழுகை திசை மாற்றப்பட்டது. முஸ்லிம்கள் மக்காவை நோக்கி தொழுக வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டான். இது முஸ்லிம்கள் மக்காவை விடுவிக்க மேலும் ஊக்கப்படுத்தியது. அதே ஆண்டில் ரமலான் மாதத்தில் நோன்பு கட்டாயமாக்கப்பட்டது. முதல் முறையாக முஸ்லிம்கள் நோன்பு வைக்கிறார்கள். அதே மாதத்துல தான் பதர் போரும் நடக்குது. ரமலான் மாதத்துக்கு பிறகு ஜக்காத் கட்டாயமாக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சுஃபியான் தலைமையிலான குறைஷிகளின் வணிக குழுவை வழிமறிக்க முயன்றார்கள். ஆனால் அவர்கள் தவறவிட்டனர். பின்னர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் உதவியுடன் அதே குழு திரும்பி வரும் வழியில் வழிமறிக்க திட்டமிட்டார்கள். முஸ்லிம்கள் குறைஷிகளால் பறிக்கப்பட்ட தங்கள் சொத்துக்களை மீட்டெடுக்க சென்றார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் திட்டங்களை ரகசியமாக வைத்திருந்தார்கள். ஆனா இன்று நாம் ஒருவருக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் போது ரகசியமாக வைத்துக்கொள் என்று சொல்கிறோம் என்றால் என்ன ஆகும்? அந்த ரகசியமாக வைத்துக்கொள் என்று சொல்கிற சொல்லே அதை பரப்ப தூண்டுகிறது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பதர் போர் ஆரம்பம் எப்படி ஆனிச்சு அப்படின்றதுக்கான ஒரு 50% தான். ஸோ அடுத்த வீடியோவில் இதை நம்ம அப்படியே தொடருவோம். எங்கேருந்து விட்டனோ அங்கேருந்து நான் தொடர்றேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.